So Bigg Boss season eight Tamil குறிப்பாக அஃபிஷியல் ஓட்டிங்கில் ஒரு மிகப்பெரிய கடும் போட்டி நிலவி இருக்கு. சௌந்தர்யாக்கும் முத்துக்குமாருக்கும் யாருக்கு முதலிடம் அப்படின்ற மாதிரி போட்டிலாம் நிலவி இருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் யார் யார் எந்த இடத்துல ஓட்டிங் வாங்கியிருக்காங்க, அஃபிஷியல் ஓட்டிங் நமக்கு சோர்ஸ் கொடுத்த தகவலை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எப்பவுமே ரெகுலராக சண்டே சொல்றது அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் எலிமினேஷன் யாரது அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஓகே, வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா அன்அபிஷியல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் முதலிடமும் செகண்ட் இடத்துல சௌந்தர்யா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருந்தது. ஆனா இதுல அபிஷியல்ல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. ஃப்ரைடே எபிசோட பொறுத்தவரையும் நாலு ப்ரோமோல சௌந்தர்யா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கான ஓட்டு டப்பு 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 டப்புன்னு மேல போய் ஸோ முத்துக்குமாரை கீழே இறக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட முத்துக்குமார் ரெண்டாவது இடம், சௌந்தர்யா முதலிடம். இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் எவ்வளவு தெரியுமா? மூணு சதவீதம். முத்துக்கும் சௌந்தர்யாக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான் டிஃபரெண்ட் ஆயிருக்கு. அதுவும் சடனாக அந்த ஒரு நாள்ல அந்த கேப் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ சௌந்தர்யாவோட கிராஃப் ஏறிக்கொண்டே போய் இருக்குது. போன வாரம் ரோஸ்ட்டு, இந்த வாரம் வீக்கெண்ட் வீக் டேஸ்ல ரோஸ்ட்டு, எல்லாத்தையும் சேர்த்து அழகா கிராஃப் ஏறிடுச்சு அப்படின்றதான் பாயிண்ட். ரெண்டாவது இடத்துல முத்துக்குமார். முத்துக்குமார் கான்ஸ்டன்டா அவருக்கான ஒரு ஜோனை பில்டு பண்ணி வச்சு அவருக்கான ஓட்டுகள் விழுந்த வண்ணமே இருக்கிறது. அதனால முத்து ரெண்டாவது இடம். மூணாவது இடம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஜாக்லின் மற்றும் முத்துக்குமாருக்கு இடையே பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் எவ்வளோனா ஏழு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் சொல்றாங்க. ஸோ முத்துக்கும் ஜாக்லினுக்குமே ஏழு பர்சன்டேஜ் டிஃபரன்சஸ் இருக்கு அப்படின்றது தான். அப்போ சௌந்தர்யா மற்றும் ஜாக்லினுக்கு இடையே பத்து பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ ஜாக்லின் இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் பிளே இம்ப்ரூவ் பண்ணார்னா போகலாம், முத்துவை பீட் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம் மக்களே. இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் பிளே என்னதுக்கப்புறம் என்ன கொலாப்ஸ் வேணாலும் நடக்கலாம். ஒரு சின்ன தப்பு அப்படியே கீழே இருக்கும், ஒரு நல்ல விஷயம் டப்புன்னு மேலே போகும், என்ன வேணாலும் பார்க்கலாம். கேம் ஆன் அப்படின்றத சொல்லலாம். நாலாவது இடம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணுவ. நாலாவது இடத்துக்கு ராணுவ தகுதியா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் தகுதி இல்லை. ஒரு கேள்விக்கு உருப்படியா பதில் சொல்ல முடியுதா? அது கேள்வி கேட்க முடியுதா? எதுக்கு ஒரு சிம்பிளா ஒரு கேள்விக்கு பதில் கூட சொல்ல முடியாத, ஆன்சரும் பண்ண முடியாம தத்தளித்து கொண்டிருக்கிறார் ராணுவ. இதுல என்னத்த சொல்றது போங்க, சிம்பிளி வேஸ்ட்ன்றதுதான் எனக்கு தோணுது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து அஞ்சாவது இடம் அருண். ஸோ அருணை பொறுத்தவரையும் அவருக்கு ஒன் ஹவர் எபிசோட்ல அருணோட நெகட்டிவ்லாம் காட்டாம அழகா சேஃபர் ஜோன்லேயே அவரை டிராவல் பண்ணி எடுத்துட்டு போறதால அவர் ரொம்ப ஹாப்பியாக தாங்க இருப்பாரு. ஃபீல்லாம் பண்ண மாட்டாரு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அருண் போயிட்டு இருப்பாரு. ஸோ அந்த கேட்டகரியில் அருக்கான ஓட்டுகளும் இருக்கு. ஆறாவது இடத்துல பவித்ரா. ஸோ பவித்ரா வந்து இந்த வாரம் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ், ஒன் ஹவரா இருந்தாலுமே அவங்களுக்கு ஃபேவரா தான் போகுது. ஸோ அந்த வகையில் பவித்ரா ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஆறாவது இடம் பவித்ரா. ஏழாவது இடம் விஜே விஷால். விஷாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் ஓட்டு போடுறத விட இப்போ அவருடைய கிராஃப் டவுன்ல தான் இருக்கு. எப்போ ரோஸ்ட் வாங்கினாரோ அப்படியே சைலண்ட் ஷட்டில் மோடுக்கு போனார். ஒன் ஹவர் எபிசோட்லயும் பெருசா காட்டல. ஆனா விஜே விஷாலோட நெகட்டிவ்ஸ் இருக்கு. மார்க்கிங் பண்றதெல்லாம் காட்டாம அவர் சேஃப் ஜோன்லயே எடுத்துட்டு போறது தான் அவருக்கு தப்பிக்கிறாரு. மாட்டுவார் இதுக்கப்புறம் கேம் ஆன்ல அப்பெல்லாம் மாட்டுவார், வந்து அழகா மாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த இடம் எட்டாவது இடம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ராயன் அவர்கள். ஸோ ராயன் அவர்களோட கேம்ல பெரிய தாக்கம் இப்பதான் ஓப்பன் அப் ஆயிருக்காரு, அவருக்கான ஓட்டிங் இருந்திருக்கு. ஒன்பதாவது இடம் ஆனந்தி. ஓகே, ஆனந்தி ஏதோ இந்த பெருசா பேசலாம் கூட ஒரு சில ரோல்ஸ் பண்ணாங்க, அவ்வளவுதான். தர்ஷிகா பத்தாவது இடம். அந்த கிரிஞ்சு கண்டென்ட், அந்த கிரிஞ்சு கண்டென்ட்டாலேயே அவங்க கடைசியில் இருக்காங்க.
அடுத்து பதினோராவது இடம் சாச்சனா, பன்னெண்டாவது இடம் தர்ஷிகா. இந்த ரெண்டு பேர்ல தர்ஷிகா இது சாரி வர்ஷினி, இவங்க வர்ஷினி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆனா ஓகே. ஏன்னா சாச்சனா வச்சு பல கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணலாம், ஒரு ரிஃப்ட் உண்டாக்கலாம், அவங்களால பல கண்டென்ட் கிடைக்குதுன்றதால சாச்சனாவை ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதான் தகவல். நீங்க பல பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவை வந்து வெளியே அனுப்பணுன்றது தான் கேட்டுட்டு இருந்தாங்கன்ற மாதிரி எனக்கு யூடியூப்ல கேட்டிருந்தீங்க. அவருக்கு வெளியே அனுப்பணுன்றது தான் பிளானு. பட் என்ன பண்ணிட்டாங்க, விஜய் டெலிவிஷன் தான் ஹோல்டு பண்ணி இல்லை அவங்க ஒரு வாரம் உள்ள இருக்கட்டும் கண்டென்ட் வரணுன்ற மாதிரி பேசினதா தகவல்லாம் நமக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்துச்சுங்க. இது நானா சொல்லுங்க, அப்படி கமெண்ட் செக்ஷன்ல வந்தது, அதை சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதை யோசிச்சிருப்பாங்க, வர்ஷினியா சாச்சனாவா யோசிக்கும் போது பாத்தீங்கன்னா வர்ஷினி போனா கேம்ல பெரிய மாற்றங்கள் நடக்காது, கரெக்டா? வர்ஷினி வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி வீட்டுக்கு வெளில இருந்தாலும் சரி சேம் டு சேமா தானே இருக்க போறாங்க, அதனால பிரச்சனை கிடையாது. இதே சாச்சனா போனா அவங்களால பல இன்னல்கள், பல துன்பங்கள், பல கஷ்டங்கள், பல சிக்கல்கள்ன்ற மாதிரி இரிட்டேஷனா நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அது ஏதோ ஒரு ரீதியில மேக்கர்ஸுக்கும் சரி கண்டென்ட் தேவைப்படுதுல, அந்த கேட்டகரியில சாச்சனா உள்ள இருந்தா இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும்ன்றதால அவங்களை கண்டிப்பா சேனல் ஹோல்டு பண்ண தான் பார்ப்பாங்க. விஜய் சேதுபதியே ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தோம் அனுப்பலன்னா பாத்துங்களேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகே, பட் எனக்கு தெரிஞ்சு சாச்சனா இப்போ இந்த வாரமே வெளியே போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் மேலும் மேலும் அவங்க உள்ள இருக்கிறது அவங்களோட நேமை அவங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதான் பாக்குறேன். ஏன் ஸோ குறிப்பா அந்த விருந்து மேட்டர்ல கூட நம்ம லைவ்ல பாத்தீங்கன்னா அந்த கேமராமேன் அந்த இலையை தான் ஜூம் பண்றாரு. சாச்சனாவோட நெகட்டிவ்ஸ் இது பண்ற மாதிரி அந்த இலையை பாட்டில் வச்சு மறைச்சதுன்ற மாதிரி முழுக்க முழுக்க அவங்க மாட்டிக்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட்ல போறாங்களே, அது அவங்களுக்கு நெகட்டிவா போய் முடியும். ஸோ அந்த ரீதியில் இந்த வாரம் போயிருந்தா தப்பிச்சிருக்கலாம். பட் எனிவே அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் போவாங்கன்னு நம்புவோம். இந்த வாரம் அப்படிதான் நம்பணும், அடுத்த வாரம் இதே நம்பிக்கையோட காத்திருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். ஸோ வர்ஷினி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். பாய் மக்களே.